ஹாய் எவ்ரிபாடி, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Seethu's Vetri Workல நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் இம்பார்ட்டன்ட் சென்டென்சஸ் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோஸும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ நம்ம ஃபஸ்ட் வேர்டு பார்த்துடுவோம். உங்கள் விருப்பப்படி. உங்கள் விருப்பப்படி இது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா as you please. As you please, உங்கள் விருப்பப்படி அப்படி சொல்லலாம். செகண்ட் ஒன் பாருங்க, மன்னிக்கவும். அதை எப்படி சொல்கிறது? I beg your pardon. I beg your pardon அப்படின்னா மன்னிக்கவும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து தேர்ட் ஒன், என்ன கொஞ்சம் பேச விடுங்க. என்னை கொஞ்சம் பேச விடுங்க. இது எப்படி சொல்லலாம்? Will you please let me speak? Will you please let me speak? Fourth one, நான் அவளை அடுத்த மாதம் சந்திப்பேன். ஸோ இது அடுத்த மாதம் நடக்க போகிறது ஃப்யூச்சரில். ஸோ இது நம்ம எப்படி சொல்லலாம்? I will meet her next month. I will meet her next month. நான் அவளை அடுத்த மாதம் சந்திப்பேன் அப்படி சொல்லலாம். அவங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? They are playing. They are playing அப்படின்னா அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு சென்டென்சஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. பாய்.